அன்றாட வாழ்க்கைக்கு உதவும் வாழ்க்கை தத்துவம் 9 வாழ்க்கை தத்துவத்தை பற்றி பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட், வாழ்க்கை கால்பந்து விளையாட்டு போல் நீங்கள் ஒரு கோல், 10 பேர் உதவும், 11 பேர் எதிர்க்கவும் செய்வாங்க. அது மாதிரி தாங்க வாழ்க்கையும். இரண்டாவது, கடவுள் எல்லா கதவையும் அடைத்து விட்டாரே என்று கவலைப்படாதே, ஒருவேளை வெளியே புயலாக கூட இருக்கலாம். 3, புத்தகங்களை ஒரு மூலையில் போடாமல் உங்கள் மண்டை மூளையில் போட்டு வைங்க. ஃபோர்த்து, கடுமையான கஞ்சத்தனமும் தகுதியற்ற தற்பெருமையும் எல்லையற்ற பேராசை இந்த மூன்றும் மனிதனை நாசமாக்கி விடுங்க. 5, அர்த்தமில்லாமலும் சம்பந்தம் இல்லாமலும் பின் விளைவுகளை அறியாமலும் பேசுவதை விட அமைதியே சிறந்ததுங்க. 6, உதிர்ந்த இலைகள் தான் மரங்கள் வளர மீண்டும் உரமாகும். வாழ்க்கை துன்பங்களும் அதுபோல தான். எத்தனை துன்பங்கள் வந்தாலும் அந்த வாழ்க்கைக்கு அந்த துன்பங்கள் தான் அனுபவம். 7, அனைத்து துன்ப பூட்டுகளையும் திறக்க உதவும் ஒரே சாவி அன்பு தாங்க. 8, இழந்தால் சம்பாதிக்கக்கூடியது சொத்தும் பணமும், இழந்தால் சம்பாதிக்க முடியாதது நம்பிக்கையும் நாணயமும். 9, ஒவ்வொரு துளி நீரையும் மதியுங்கள்.